அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குள்ளான பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குள்ளான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Palpandi அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இல்லை ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் தரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். Palpandi என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி இருக்கக்கூடிய உள்ளுணர்வு உங்கள்கிட்ட இருக்குங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் தற்கொலை பண்ணி இறந்தவங்க உங்கள் அப்பா குடும்பத்தில் உண்டு, அவங்க நினச்சி ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணும். நாலாவது பாயிண்ட், யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், வீடு கட்ட தடை தாமதங்கள் இருக்கும். ஆறாவது பாயிண்ட், இடம் வீடு சம்மந்தமான தீராத ஒரு பிரச்சனை, தலைவலி இருக்கும். சொத்தை வாங்க முடியல, சொத்தை விற்க முடியலன்னு தீராத தலைவலி இருக்கும். ஏழாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ட்ரைனேஜ் பிரச்சனையோ, அதாவது வீட்டுக்கு முன்புறமோ பின்புறமோ ட்ரைனேஜ் பிரச்சனையை சந்திப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், புராணம், இதிகாசம், ஹிஸ்ட்ரி இதிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், கால் வலி, கால் சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பாவால் மனக்கசப்பு உண்டு, மகிழ்ச்சி இருக்காது. பதினோராவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், நண்பர்கள் நஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், முதுகு வலி, குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. பதினாலாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. பதினேழாவது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், மனைவி எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. இருபதாவது பாயிண்ட், மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், மனைவியாலேயோ அல்லது மனைவி வழி உறவினர்களாலேயோ ஒரு தாங்க முடியாத ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு பெருத்த தலை குனிவுகளையோ அவமானங்களையோ சந்திப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பையனை தூக்க பிரியராக இருப்பீங்க. இருபத்தி சாரி தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், சித்தர்கள் வழிபாடு மேலே உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்து மேலே செய்வன இருக்குதுங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் வந்து கால் வலி, கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலே அடிபடுறது, கால் வளர்ச்சிகள் இருக்கும். நைட்டு சரியாக தூக்கம் இருக்காதுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. உங்களுக்கே இது வரைக்கும் லைஃப்பில் எந்த ஒரு விஷயத்தையும் திருப்தி இருக்காது. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எதுவுமே அமைஞ்சிருக்காது. கட்டாயம் இந்த சிவனைக்கு நிவர்த்தி செய்யணும். ஒரு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க.
இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பசாமி தாங்க. இத்துடன் Palpandi என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன், நாங்கள் ஜாதகத்தை வச்சு அதிகமாக அவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.